இலங்கையில் போதைப்பொருள் அச்சுறுத்தலை கட்டுப்படுத்துவதற்கு ஜனாதிபதி முக்கியமான வேலை திட்டத்தை எடுத்துள்ள நிலையில் அரசாங்கம் கஞ்சா வளர்ப்பதற்கு 6 நிறுவனங்களுக்கு 66 ஏக்கர் வழங்கியுள்ளதன் மூலம் போதைப்பொருள் கட்டுப்படுத்தும் வேலை திட்டத்தில் இரட்டை நிலைப்பாடு காணப்படுவதாக ஒபல்பே சோபித தேரர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் எந்த தலைவரும் மேற்கொள்ளாத போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்கும் நடவடிக்கையை ஜனாதிபதி anura kumara dissanayake முன்னெடுத்துள்ளார். போதைப்பொருளை முற்றாக ஒழிப்பதாக சுகாதார விளையாட்டரங்கில் அவர் சத்தியமிட்டார். உண்மையில் அந்த தீர்மானம் மிகவும் முக்கியமாகும். நாட்டின் முன்னேற்றம், எதிர்கால சந்ததியினரின் எதிர்காலம் மற்றும் நாட்டின் அபிவிருத்தியை எதிர்பார்க்கும் அனைவரும் அதனை வரவேற்க வேண்டும். இது இவ்வாறு இருக்க ஏற்றுமதிக்காக என தெரிவித்து 6 நிறுவனங்களுக்கு கஞ்சா வளர்ப்பதற்கு 66 ஏக்கர் காணி வழங்கியிருக்கிறது. கஞ்சா வளர்ப்பதற்கு அனுமதிப்பது முற்றாக அரசியலமைப்புக்கு முரணான செயலாகும். 1929ஆம் ஆண்டு 17ஆம் இலக்க நச்சு கட்டுப்பாட்டு சட்டம் தொடர்ந்தும் செயற்பட்டு வருகின்றது. அதன் பிரகாரம் கஞ்சா வளர்ப்பது, அருகில் வைத்திருப்பது, ஏற்றுமதி, இறக்குமதி, விற்பனை செய்வது முற்றாக தடையாகும். இதற்கு மேலதிகமாக சுங்க ஆயுர்வேதம், ஆகாரம் போன்ற சட்டங்களிலும் கஞ்சாவை ஊக்குவிக்க முடியாது. கடந்த அரசாங்கம் வீழ்ச்சியடைய காரணமும் டயானாவின் கஞ்சா ஊக்குவிப்பு நடவடிக்கையாகும். இது தூங்கிக் கொண்டிருக்கும் எதிர்க்கட்சியை எழுப்பிவிடும் யோசனையாகும். அதனால் ஏற்றுமதிக்காக கஞ்சா வளர்ப்பதற்கு இடமளிக்கும் வேலை திட்டத்தை உடனடியாக நிறுத்துமாறு மகாநாயக்க தேரர்கள் சிவில் அமைப்பினராக நாங்கள் அரசாங்கத்துக்கு சொல்கிறோம். பாதாள உலகம் போதைப்பொருள் ஒழிப்பதற்கு மேற்கொண்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்லுங்கள். திருட்டுக்கு, ஊழல் மோசடிக்கு எதிராக மக்கள் வீதிக்கிறங்கி அதற்கு ஆதரவளித்த ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்பிய மக்கள் இருக்கும் நாடு இது. அதனால் நாட்டுக்கு பொருத்தமில்லாத தீர்மானம் எடுப்பது அரசாங்கத்தின் இருப்புக்கும் தடையாக அமையக்கூடும். ஏற்றுமதி செய்வதற்காக கஞ்சா வளர்ப்பதற்கு அனுமதி வழங்கியிருந்தால் அது தொடர்பில் தீர்மானம் எடுத்த ஆய்வு அறிக்கை என்ன? ஒருவேளை அந்த நாடுகள் கஞ்சா கொள்வனவு செய்ய மறுத்துவிட்டால் அந்த கஞ்சா செடிகள் மீண்டும் நாட்டுக்குள் வராது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? அதனால் கஞ்சா வளர்ப்பதற்கு அனுமதியளிக்கும் செயலை உடனடியாக நிறுத்துமாறு ஜனாதிபதியிடமும் அரசாங்கத்திடமும் கோருகின்றோம்.